இந்த உலகம் மிக அழகானது. பலவிதமான பூக்களின் மணம், மேகம் தரும் மழை, பறவைகளின் இசை, மரங்களின் ஓசை, குழந்தைகளின் மழலை மொழி, இவை யாவும் இயற்கையின் அதிசயம். இறைவன் நமக்கு தந்த கொடை. இறைவன் இயேசுவின் உயிர்ப்பு நமக்கு ஒரு புதிய வாழ்வின் வாயிலை திறக்கிறது. நம்பிக்கையோடு வாழ அழைப்பு விடுக்கிறது. உயிர்ப்பை கொண்டாடுவோம் என்பது வெறும் வாக்கியம் அல்ல, அது வாழ்வின் விழாக்கொடி. உயிர்ப்பை கொண்டாடுவது கிறிஸ்துவர்களுக்கு ஒரு புது வாழ்வை அளிப்பதாகும். பாவத்தை மன்னித்து இறைவனுடன் மீண்டும் இணைவதற்கான ஒரு வழியாகவும் பார்க்கப்படுகிறது. வாழ்க்கையில் சோதனைகள், நெருக்கடிகள் இருந்தாலும் இயேசுவின் உயிர்ப்பு நமக்கு சொல்லும் செய்தி என்னவென்றால், ஒவ்வொரு இருளுக்கு பின்னும் ஒரு ஒளி இருக்கிறது, ஒவ்வொரு மரணத்திற்கு பின்னும் புதிய வாழ்வு இருக்கிறது. நம்முடைய வாழ்வு ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் என்றில்லாமல் வாழ்வில் சாதனைகள் பல புரிய இயேசுவின் உயிர்ப்பு மனுகுல மீட்பிற்காக, புதிய விடுதலைக்காக, வாழ்வின் தொடக்கத்துக்காக உருவாக்கப்பட்டது. இயேசுவின் உயிர்ப்பை கொண்டாடுவோம் என்ற தலைப்பில் குழித்துறை மறைமாவட்டத்தின் தேனருவி ஊடகம் மற்றும் நாஞ்சில் கத்தோலிக்க CBSE பள்ளியும் இணைந்து இச்சிறப்பான நிகழ்வை வழங்குகிறது. இந்நிகழ்ச்சியை வாழ்த்துரை வழங்கி தொடங்கி வைக்க எங்கள் நாஞ்சில் கத்தோலிக்க CBSE பள்ளியின் தாளாளர் தந்தை அருட்பணி சர்ஜின் ரூபஸ் அவர்கள் இதோ உங்கள் முன்.
மாதா தொலைக்காட்சி அன்பர்கள் அனைவருக்கும் எனது இனிய உயிர்ப்பு பெருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்று அகில உலகமே உயிர்ப்பு திருநாளை மிகவும் மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கின்றது. இல்லங்களிலும் உள்ளங்களிலும் உயிர்த்த ஆண்டவருடைய அந்த உன்னத சமாதானம் பொங்கி வழிகின்ற இந்த தருணத்திலே உங்களை வாழ்த்துவதிலும் உங்களுக்காக இறைவேண்டல் செய்வதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். உயிர்த்த ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திற்கே நம்பிக்கையின் பாடத்தை கற்றுத்தருகின்றார். அஞ்சி நடுங்கி அறைக்குள்ளே முடங்கி கிடந்த சீடர்கள் துணிச்சலோடு வெளியே வந்து இறையாட்சியை முழக்கமிட்டு அறிவிக்கின்றார்கள். உயிர்ப்பு அவருடைய வாழ்க்கையில் நம்பிக்கையை தருகிறது. அதே நம்பிக்கையை நம் வாழ்விலும் நாம் கண்டுகொள்ள இந்த நாள் நம்மை அழைக்கின்றது. உயிர்ப்பு ஒரு விடியல். இருளான வாழ்வில் வெளிச்சமாக இறைமகன் இயேசு உயிர்த்து விட்டார். எனவே நாமும் நம்முடைய இருள் நிறைந்த வாழ்க்கையை அகற்றி ஒளியாம் இயேசுவின் வழியிலே செல்ல இந்த நாள் நம்மை அழைக்கின்றது. இன்று இந்த நிகழ்வை குழித்துறை மறைமாவட்டம் நாஞ்சில் கத்தோலிக்க CBSE பள்ளியின் சார்பாக வழங்குவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் இனிதாக அமையட்டும். இந்த பொழுதை நாம் இனிமையாக்குவோம். உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை உயிர்ப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்கள்.
சிலுவையில் இல்லை முடிவு ஒன்று, அது தொடக்கமாக மாறிவிட்டது என்று மரணத்தின் மௌனம் உயிரின் வெற்றி கீதம் பிறந்துவிட்டது. மண்ணில் மனிதன் தவித்த நாளில் விண்ணின் அருள் எங்கள் வாசலில் இயேசு கிறிஸ்து நம் மீட்பராய் இறந்து எழுந்தார் நம் நம்பிக்கையாய். அந்த வாழ்வின் இசையை கூற இதயம் உருகும் ஒரு இனிய பாடல், மண்ணையும் மனதையும் பாலமிடும் வெளிச்சத்தின் வார்த்தைகளை வீச வரும் தொடராகட்டும். இசையின் நதி தோன்றட்டும். உள்ளத்தில் அமைதியும் உயிரும் ஒன்றான அந்த புனித பாடலை அனைவரும் கேட்போம்.
உயிர்த்தார் உயிர்த்தார் இயேசு உயிர்த்தார், வென்றார் வென்றார் இறப்பை வென்றார். உயிர்த்தார் உயிர்த்தார் இயேசு உயிர்த்தார், வென்றார் வென்றார் இறப்பை வென்றார். அவர் உயிருடன் இருக்கின்றார், என்றுமே வாழ்கின்றார். உயிர்ப்பு செய்தி உலகில் பகிர்வோம், நாளும் மகிழ்ந்திடுவோம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. மரியாள் கல்லறை வந்தபோது ஒளியின் தூதர் அவரிடம் சொன்னார், இயேசு உயிர்த்தெழுந்தார், அதை சென்று அறிவித்திடு. சீடர்கள் ஒன்றாய் இருந்த வேளை மரியாள் அவர்களிடம் மகிழ்ந்து சொன்னார், கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார், அதை சென்று அறிவித்திடு. உயிர்ப்பு செய்தி உலகில் பகிர்வோம், நாளும் மகிழ்ந்திடுவோம்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஏ அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அப்பத்தை பிற்கையில் எம்மாவு சீடர்கள் இயேசுவை கண்டு கொண்டு மகிழ்ந்து பாடியது, இயேசு உயிர்த்தெழுந்தார், அதை சென்று அறிவித்திடு. அப்பத்தை நாளும் திருவிருந்தில் உண்ணும் நாமும் உணர்ந்து சொல்வோம், கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார், அதை சென்று அறிவித்திடு. உயிர்ப்புச் செய்தி உலகில் பகிர்வோம், நாளும் மகிழ்ந்திடுவோம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஏ அல்லேலூயா, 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 அல்லேலூயா. உயிர்த்தார், உயிர்த்தார், இயேசு உயிர்த்தார், வென்றார், வென்றார், இறப்பை வென்றார். உயிர்த்தார், உயிர்த்தார், இயேசு உயிர்த்தார், வென்றார், வென்றார், இறப்பை வென்றார். அவர் உயிருடன் இருக்கின்றார், என்றுமே வாழ்கின்றார். உயிர்ப்பு செய்தி உலகில் பகிர்வோம், நாளும் மகிழ்ந்திடுவோம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஏ அல்லேலூயா, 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 அல்லேலூயா. லா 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 லா. லா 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 La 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 la.
இன்று வானமே கண்கள் திறக்கிறது. அதில் மின்னும் ஒளி வெறும் சூரிய ஒளி அல்ல, அது உயிர் தரும் ஒளி, இயேசுவின் உயிர்ப்பின் ஒளி. வைகறை வானமே மேகப்பூக்களால் கோலம் போடு என பாடல் வரிகள் சொல்கின்றன. அந்த வார்த்தைகள் மட்டுமல்ல, இப்போது அந்த ஒளி கோலத்தை நாம் காணப்போகிறோம் நடனத்தின் வழி. இது ஒரு காட்சி அல்ல, இது ஒரு உணர்வு. இது ஒரு நிகழ்வு அல்ல, இது ஒரு நிலை மாற்றம். இயேசு உயிர்த்தெழும் தருணம், பூமி மீண்டும் உயிர் பெறும் தருணம், மனித மனங்கள் திரும்பி நோக்கும் விடியலின் தொடக்கம். அந்த விடியலை தாங்கி வரும் இனிய நடன கலைஞர்களின் அசைவுகள் இப்போது மேடையை அலங்கரிக்க வர உள்ளன. அனைவரும் கண்டுகளிப்போமா?
வைகறை வானமே மேகப் பூக்களால் விடியல் கோலம் போடு. மரண இருள் வென்று வெளிச்ச வெள்ளமாய் இயேசு உயிர்த்தார் இன்று.
வைகறை வானமே மேக பூக்களால் விடியல் கோலப்போடு, மரண இருள் வென்று வெளிச்ச வெள்ளமாய் இயேசு உயிர்த்தார் இன்று.
ஏற்ற தாழ்வுகள் இனியும் இல்லையே, விடுதலை கீதங்கள் புவி எங்கும் முழங்கும்.
ஏற்ற தாழ்வுகள் இனியும் இல்லையே, விடுதலை கீதங்கள் புவி எங்கும் முழங்கும்.
வைகறை வானமே மேகப் பூக்களால் விடியல் கோலம் போடு.
மரண இருள் வென்று வெளிச்ச வெள்ளமாய் இயேசு உயிர்த்தார் இன்று.
வான்மழை இங்கு வந்து வாழும் முறை சொல்லித் தந்து மண்ணுக்கென தன்னை தந்ததே.
தானெனும் எண்ணம் நீக்கி நாம் எனும் கொள்கை கொண்டால் மண்ணில் ஆளும் மாற்றம் தோன்றுமே.
வான்மழை இங்கு வந்து வாழும் முறை சொல்லித் தந்து மண்ணுக்கென தன்னை தந்ததே.
தானெனும் எண்ணம் நீக்கி நாம் எனும் கொள்கை கொண்டால் மண்ணில் நாளும் மாற்றம் தோன்றுமே.
நீதி நிலைத்திடும் பூமி நிமிர்ந்திடும்,
வானம் வசப்படும் வாழ்வு வளப்படும்.
வேதங்கள் இல்லாத வேதங்கள் வாழ்வாக,
சோகங்கள் சூழ்கின்ற மேகங்கள் இனி மாற
பூமிக்கு வேதம் சொன்ன திருநாள் இதுதானே. வைகரை வானமே மேகப் பூக்களால் விடியல் கோலம் போடு. மரண இருள் வென்று வெளிச்ச வெள்ளமாய் இயேசு உயிர்த்தாரின்று.
பஞ்சம் பீனி இல்லை என்னும் யுத்தம் இல்லா பூமி வேண்டும், இறைவன் ஆட்சி அன்று உயிர்க்கும்.
வஞ்சம் பேசும் நெஞ்சமெல்லாம் வாழ்க்கைக்கு இனி ஆகாதென்று தத்துவங்கள் எங்கும் முழக்கும்.
பஞ்சம் பீனி இல்லை என்னும் யுத்தம் இல்லா பூமி வேண்டும், இறைவன் ஆட்சி அன்று உயிர்க்கும்.
வஞ்சம் பேசும் நெஞ்சமெல்லாம் வாழ்க்கைக்கு இனி ஆகாதென்று தத்துவங்கள் எங்கும் முளைக்கும்.
நன்மை நிறைந்திடும், தீமை தகர்ந்திடும்,
பொய்மை விலகிடும், வாய்மை நிலைத்திடும்.
இல்லாமை இல்லாத பூலோகம் உருவாக
எல்லோரும் நல்லாகும் பூபாளம் இசைப்பாட பூமிக்கு வேதம் சொன்ன திருநாள் இதுதானே. வைகரை வானமே மேகப் பூக்களால் விடியல் கோலம் போடு. மரண இருள் வென்று வெளிச்ச வெள்ளமாய் இயேசு உயிர்த்தாரின்று.
வைகரை வானமே மேக பூக்களால் விடியல் கோலம் போடு. மரண இருள் வென்று வெளிச்ச வெள்ளமாய் இயேசு உயிர்த்தார் இன்று.
ஏற்ற தாழ்வுகள் இனியும் இல்லையே, விடுதலை கீதங்கள் புவி எங்கும் முழங்கும்.
ஏற்ற தாழ்வுகள் இனியும் இல்லையே, விடுதலை கீதங்கள் புவி எங்கும் முழங்கும்.
வைகரை வானமே மேகப் பூக்களால் விடியல் கோலம் போடு. மரண இருள் வென்று வெளிச்ச வெள்ளமாய் இயேசு உயிர்த்தாரின்று.
அடக்குமுறை அரசியல் கல்லறைகளா? அநீத சட்டங்களால் அடக்கப்படும் மக்களா? அவலங்களை மூடி வைக்க விடப்படும் பொய் செய்திகளா? உண்மையை மறைப்பதற்காக போலிகளை பரப்பிவிடும் ஊடகங்களா? வலியவர்களை துச்சப்படுத்தும் உள்நோக்க சீர்திருத்தங்களா? எது எப்படியாயினும் மூடுகற்கள் அகலட்டும், உண்மை உயிர்க்கட்டும், போலிகள் புறமாகட்டும், உயிர்ப்பு அனைவருக்கும் உதயமாகட்டும். உயிர்ப்பு செய்தி அளிக்க வருகிறார் ஸ்டிஃபானியா.
அனைவருக்கும் உயிர்ப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்கள். உன்னதமான உயிரோட்டமான என்னும் நம்பிக்கையையும் வாழ்வையும் தருகின்ற உயிர்ப்பு பெருவிழாவை இன்று நாம் மகிழ்வோடு கொண்டாடி வருகிறோம். உயிர்ப்பு பெருவிழாவாகிய இன்று நம் ஆண்டவராகிய இயேசு நம்மை இருளிலிருந்து அழைத்து செல்கிறார். பாவத்திலிருந்து மீட்பை தந்திருக்கிறார். ஆதாம் ஏவாள் செய்த பாவத்தினால் இந்த மண்ணுலகில் பாவம் வந்தது, அதனால் சாபம் வந்தது.
ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பினால், வாழ்வினால், அவருடைய மரணத்தினால் நமக்கு உயிர்ப்பு உண்டானது. இந்த உயிர்ப்பு கொண்டாட்டம் நம்மை இருளிலிருந்து ஒளிக்கான அழைப்பாகவும் பாவிகளிலிருந்து மீட்பிற்கான அழைப்பாகவும் அமைகிறது. சாவிலிருந்து வெற்றி வாழ்விற்கான அழைப்பாகவும் நம்மை வழிவகுக்கிறது. மேலும் இறப்பிலிருந்து உயர்வு என்ற கொண்டாட்டத்தையும், தோல்வியிலிருந்து வெற்றியையும், துன்பத்திலிருந்து இன்பத்தையும், தோல்வியிலிருந்து வெற்றியையும் நம்முள் ஏற்படுத்துகிறது. இருக்கின்றவராய் இருக்கிறவர் நாமே என்று சொன்ன நம் கடவுள் வாழ்வின் கடவுள், மீட்பின் கடவுள், நம்பிக்கையின் கடவுள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீட்பிற்கு மரணம் தடையாக இருந்தது. அந்த மரணத்திற்கு ஆண்டவர் எவ்வாறு முற்றுப்புள்ளி வைத்தாரோ அது போன்று நாமும் நம் வாழ்வில் வருகின்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அதன் விளைவாகத்தான் நாம் ஆண்டவரின் மகிழ்ச்சியில் பங்கு கொள்ள முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எவ்வாறு கல்லறை உடைத்து வெற்றி வீரராய் உயிர் தெழுந்து வந்தாரோ அது போன்று நாமும் நம் வாழ்வில் வருகின்ற எல்லா துன்ப துயரங்களையும் உடைத்தெறிந்து வெற்றி வீரர்களாய் உயிர்ப்பின் சாட்சிகளாய் இயேசு கிறிஸ்துவில் வாழ்வோம் என உயிர்ப்பு தினமான இன்று நாம் ஒவ்வொருவரும் சபதம் ஏற்போம்.
கதிரவன் எழுமுன் எழுந்தார்கள் பெண்கள், கையிலோ நறுமண பொருட்கள், கண்ணிலோ இயேசுவை காண வேண்டும் என்ற ஏக்கம், கால்களோ விரைகின்றன, வேறு யாரும் சென்று விடக்கூடாது, உள்ளமோ யார் கல்லை புரட்டுவது என்ற கேள்வி, அருகில் சென்றவர்களோ அதிர்ச்சி, கல்லறை திறந்தது, உள்ளமோ கேட்கிறது, யார் திறந்தது, உள்ளையோ காலி, யார் இயேசுவை எடுத்து சென்றது, சுயநல கற்கள் திறக்கட்டும், ஆணவ செயல்கள் அழிக்கப்படட்டும், இனிமையான நினைவுகள் நம்மில் மலர நடனமாடி செய்தி சொல்ல வருகின்றன நங்கையர்கள்.
உயிர்த்தார் உயிர்த்தார் இயேசு உயிர்த்தார், வென்றார் வென்றார் இறப்பை வென்றார். உயிர்த்தார் உயிர்த்தார் இயேசு உயிர்த்தார், வென்றார் வென்றார் இறப்பை வென்றார். அவர் உயிருடன் இருக்கின்றார், என்றுமே வாழ்கின்றார். உயிர்ப்பு செய்தி உலகில் பகிர்வோம், நாளும் மகிழ்ந்திடுவோம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஏ அல்லேலூயா, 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 அல்லேலூயா. மரியாள் கல்லறை வந்த போது ஒளியின் தூதர் அவரிடம் சொன்னார், இயேசு உயிர்த்தெழுந்தார், அதை சென்று அறிவித்திடு. சீடர்கள் ஒன்றாய் இருந்த வேளை மரியாள் அவர்களிடம் மகிழ்ந்து சொன்னார், கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார், அதை சென்று அறிவித்திடு. உயிர்ப்பு செய்தி உலகில் பகிர்வோம், நாளும் மகிழ்ந்திடுவோம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஏ அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அப்பத்தை பிக்கையில் எம்மாவு சீடர்கள் இயேசுவை கண்டு கொண்டு மகிழ்ந்து பாடியது, இயேசு உயிர்த்தெழுந்தார், அதை சென்று அறிவித்திடு. அப்பத்தை நாளும் திருவிருந்தில் உண்ணும் நாமும் உணர்ந்து சொல்வோம், கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார், அதை சென்று அறிவித்திடு. உயிர்ப்பு செய்தி உலகில் பகிர்வோம், நாளும் மகிழ்ந்திடுவோம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஏ அல்லேலூயா, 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 அல்லேலூயா. உயிர்த்தார், உயிர்த்தார், இயேசு உயிர்த்தார், வென்றார், வென்றார், இறப்பை வென்றார். உயிர்த்தார், உயிர்த்தார், இயேசு உயிர்த்தார், வென்றார், வென்றார், இறப்பை வென்றார். அவர் உயிருடன் இருக்கின்றார், என்றுமே வாழ்கின்றார். உயிர்ப்பு செய்தி உலகில் பகிர்வோம், நாளும் மகிழ்ந்திடுவோம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
மாதா தொலைக்காட்சியை கண்டு களித்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகள். இந்நிகழ்ச்சியை அழகாக ஒளிப்பதிவு செய்து உலகெங்கும் பரப்பி அனைவரது இதயத்தையும் நனைய செய்த குழித்துறை மறை மாவட்டத்தின் தேனருவி ஊடக குழுவிற்கு எங்கள் மனமார்ந்த நன்றி. உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை உயிர்ப்பு பெருவிழா வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். இந்நாள் உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியையும் விடியலையும் தருவதாக அமையட்டும். நன்றி.
மாதா டிவி நேயர்கள் அனைவருக்கும் உயிர்ப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 30 ஆண்டுகள் இந்த உலகிலே ஒரு சாதாரண மனிதனை போன்று வாழ்ந்தார். 3 ஆண்டுகள் கடவுளுடைய திருவுளத்தை நன்கு அறிந்து தெரிந்து அந்த திருவுளத்தை நிறைவேற்றுவதற்காக பணி செய்திருக்கின்றார். அவருடைய பணியானது மிகவும் மகத்துவமான ஒரு உன்னதமான பணியாக காணப்படுகின்றது. சமூகத்திலே ஒதுக்கப்பட்ட மக்கள், ஓரங்கட்டப்பட்ட மக்கள் அனைவரையும் சமூகத்தினுடைய மையத்திலே கொண்டு வருகின்றார். நோயாளிகளை நலமாக்கி அவர்களுக்கு வாழ்வை கொடுக்கின்றார். பாவிகளுக்கு வாழ்வை கொடுக்கின்றார். அதே போன்று சமூகத்தில் உள்ள சட்டத்திட்டங்கள் அனைத்தையும் மாற்றியமைத்து புதிய வாழ்வை மனிதர்களுக்கு கொடுப்பதை பார்க்கின்றோம். இதனை கண்டு பொறுத்து கொள்ள முடியாமல் பரிசேயர்கள், சதுசேயர்கள், மறைநூல் வல்லுநர்கள் மற்றும் அந்த சமூகத்தை ஆழ்ந்த அனைவருமே இவரை எப்படியாவது அவரை கொல்வதற்காக திட்டமிடுகின்றார்கள். பல்வேறு துன்பங்களை சந்திக்கின்றார். பல்வேறு அவமானங்களை வாங்கி ஆண்டவர் இயேசுவை கொல்கின்றார்கள். அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து வந்த அந்த நாளைத்தான் இந்த தினத்திலே நாம் மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஒரு நல்ல விதையை நாம் நிலத்திலே விதைக்கின்ற பொழுது அந்த விதையானது தன்னை இழந்து ஒரு புதிய மரத்தை கொடுக்கின்றது. அதே போன்றுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் தன்னை இழந்து தன்னை அழித்து நம் அனைவருக்குமே அவர் வாழ்வை கொடுத்திருக்கின்றார். இதுதான் உண்மையான உயிர்ப்பாக இருக்கின்றது. எனவே அன்பானவர்களே, ஒவ்வொரு கத்தோலிக்க கிறிஸ்தவர்களும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை போன்று நாமும் உயிர்த்தெழ வேண்டும். நம் ஒவ்வொருவருக்கும் வாழ்வு கொடையாக ஆண்டவர்னால் தரப்பட்டிருக்கின்றது. எனவே ஆண்டவர் தந்த இந்த வாழ்வை, இந்த வாழ்வு என்கின்ற கொடையை நாம் ஒவ்வொருவருமே அர்த்தமாக்க வேண்டும் என்றால் நாமும் உயிர்த்தெழ வேண்டும். எப்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய வார்த்தைகள் உயிர்த்தெழுந்திருக்கின்றதோ, எப்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய பணியானது உயிர்த்தெழுந்திருக்கின்றதோ, எப்படி ஆண்டவர் கிறிஸ்துவனுடைய வாழ்வு உயிர்த்தெழுந்திருக்கின்றதோ, அதே போன்று ஒவ்வொரு கத்தோலிக்க கிறிஸ்தவர்களும் உயிர்த்தெழ வேண்டும். ஒவ்வொரு கத்தோலிக்க கிறிஸ்தவர்களும் ஆண்டவர் இயேசுவை நமது இதயத்திலே சுமந்து சென்று எல்லா மனிதர்களிடத்திலும் எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு கத்தோலிக்க கிறிஸ்தவர்களும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவாக வாழ்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். எனவே அன்பானவர்களே, இந்த நிகழ்ச்சியை நாம் இவ்வளவு நேரம் கண்டுகளித்திருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியானது இந்த உயிர்ப்பு பெருவிழாவை கொண்டாடுவதற்கு, வாழ்வாக்குவதற்கு உண்மையிலேயே இந்த நிகழ்ச்சி நமக்கு உதவி செய்திருக்கின்றது. ஆகவே இந்த நிகழ்ச்சியை நமக்கு சிறப்பாக வழங்க உதவிய நாஞ்சில் கத்தோலிக்க CBSE பள்ளி வழுதலம்பள்ளம் முதல்வர், பள்ளி தாளாளர், ஆசிரிய பெருமக்கள், மாணவ செல்வங்கள் என அனைவருக்குமே இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று இவ்வளவு நேரமும் இந்த நிகழ்ச்சியை பொறுமையோடு கண்டுகளித்து வாழ்வாக்கிய ஒவ்வொரு மாதா டிவி நேயர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் உயிர்ப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்கள்.